இன்றைய பைபிள் வசனங்கள். ஆண்டவரே, என் முழு இதயத்தாலும் உம்மைப் புகழ்வேன்; வியத்தகு உம் செயல்களையெல்லாம் எடுத்துரைப்பேன். திருப்பாடல்கள் அதிகாரம் 9 வசனம் 1. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள்; இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள்.எல்லாச் சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காகக் கிறிஸ்து இயேசு வழியாய்க் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே. 1 தெசலோனிக்கேயர் அதிகாரம் 5 வசனம் 16-18. ஆண்டவரின் பேரன்பை முன்னிட்டு, மானிடர்களுக்காக அவர் செய்த வியத்தகு செயல்களை முன்னிட்டு அவர்களுக்கு நன்றி செலுத்துவார்களாக! திருப்பாடல்கள் அதிகாரம் 107 வசனம் 8. ஆண்டவர் என் வலிமை, என் கேடயம்; ஆண்டவரை என் உள்ளம் நம்புகின்றது; நான் உதவி பெற்றேன்; ஆகையால் என் உள்ளம் களிகூர்கின்றது; நான் இன்னிசைபாடி அவருக்கு நன்றி கூறுவேன். திருப்பாடல்கள் அதிகாரம் 28 வசனம் 7.